பரவாயில்ல, நீ பேசு பேசு.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன கருத்துப்பா?
பேசு பேசுப்பா.
இல்லை, இன்னைக்கு என்ன கருத்துன்னு கேட்குறேன்.
கமெண்ட் யாரும் பண்ணுவா?
பார்க்குறவங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டியா மதி? நான் சாப்பிட்டேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். லைவுக்கு வந்திருக்க நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன கருத்து பேசலாம்? இந்த மாதிரி கொட்டாய் விடுற மாதிரி இதை பற்றி எடுத்து பேச பார்த்தோன்னே எனக்கு தூக்கம் வந்துருச்சு.
தூக்கம் வருது.
So good. சாப்பிட்டால குட்டு தான்.
பார்க்குறவங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் அதுக்கு தகுந்தாப்புல ரிப்ளை பண்றோம். அம்மா இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிட்டோம்?
என் ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்காங்கப்பா. எப்பா அந்த சவுண்டை கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைங்கப்பா. மெசேஜ் சவுண்டு, அந்த சவுண்டை ரிங்டோனை தான் மாற்றி வச்சா என்ன மெசேஜ் சவுண்டு.
நிறைய பேர் லைவ்ல இருக்கீங்க, யாரும் கமெண்டே பண்ண மாட்டீங்க. பண்ணுங்களேன்.
இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான சம்பவம் நடந்திருக்கு. மதிவாணன் வந்து 800 மீட்டர் ரன்னிங் ரேஸில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காரு. ஆமாம், ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து ஷூ கொடுத்துருக்காங்க, ஸ்போர்ட்ஸு ஷூ. பொருளை பற்றி பெரிய விஷயம் இல்லை, ஆனால் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கானும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சோனா இருக்காங்க. ம்.
ஸோ நான் இருக்கேங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க.
ம்.
நீங்கள் ஒரு ஆள் தவிர வேறு யாரும் கமெண்ட் பண்ண மாட்டாங்களே.
<laughs>
கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ உங்கள்கிட்டலாம் காட்டணும்னு எனக்கு ஒரு பிரியம் தான். இருங்க காட்ட சொல்லுவார் தம்பி, எடுத்துகிட்டு வாயா.
காட்டுவோமா? வெயிட் பண்ணுங்க ஒரு 1 மினிட்.
இருங்க எடுத்துகிட்டு வரட்டும். பொருள் முக்கியம் இல்லையே, அது வாங்கியிருக்க இடம் தான் முக்கியம். அத்தனை பேர் மத்தியில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வர்றதுன்றது கஷ்டம்தான். அதுவும் இவன் கிளாஸில் எல்லாத்துக்குமே செவன்த்துக்கு வந்து 200 மீட்டர் ஓட்ட பந்தயம் தான் வச்சாங்க. ஆனால் இவன் 800 மீட்டர் ஓட்ட பந்தயம் நான் ஓடுறேன் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி ஓடி ஃபஸ்ட் ப்ரைஸே வாங்கிட்டான். Very good Mathi, thank you.
Mummy box எங்க
மேலே செல்ஃபில் இருந்துச்சியா? ரொம்ப சந்தோஷம். ஸோ குழந்தைகள் போட்டியில் சேர்றாங்கன்னா நல்லா ஆர்வமாக கேட்டு எங்கே சேர்றாங்களோ அதை வின் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சேரணும், பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்கிற ஒரு ஆர்வத்தை மாத்திரம் நீங்கள் ஏற்படுத்துங்க.
இருக்கு?
இந்த முறையெல்லாம் நினச்சிக்கிறோம். இதுதான் மதிவாணன் வாங்கின ஃபஸ்ட்டு ப்ரைஸ்.
நல்லா இருக்காங்க.
ஸ்போர்ட்ஸில் வாங்கின ஃபஸ்ட் ப்ரைஸ். படிக்கிறப்போ வாங்கியிருக்கேன் ஃபஸ்ட் ப்ரைஸ் எல்லாம்.
ஸோ காட்டுவோமா?
இதுதாங்க அவனுக்கு கொடுத்த ஸ்போர்ட்ஸ் சூட். அப்படியே காட்டக்கூடாது, பாக்ஸில் காமிச்சு சொல்லுவாங்க. சரி வச்சு சைஸை பார்க்கும்போது 10ஆம் நம்பர் மாதிரி இருக்குது. ஆனால் அவனுக்கு 7ஆம் நம்பர் தான் வாங்கினது.
உள்ளுக்குள்ள எல்லாம் கரெக்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கு. எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், யாரும் ரிப்ளை பண்ண மாட்டீங்களே.
அந்த மணி 11 ஆக போதில்லை, அதனால எல்லாம் சாப்பிட்ருப்பாங்க.
சரி இருங்க ஆரம்பிச்சிட்டேன். என் ஃபேன்ஸ் எல்லாரும் லைக் போடுங்களேன்.
அப்பா சந்தோஷம். பிள்ளை ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினா அப்பாவுக்கு எல்லாம் சந்தோஷம் தானே. எல்லா பிள்ளைகளும் அந்த மாதிரி,
அப்பா சந்தோஷம்.
எல்லா பிள்ளைகளும் அந்த மாதிரி ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும்னு தான் எல்லாரும் அப்பாவும் நினைப்பாங்க. போட்டியில் கலந்துக்கிட்டாலே போதும், அடுத்தடுத்து அந்த ஆர்வம் அவங்களுக்கு தானாக ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். சூப்பர்.
சூப்பரப்பா, எங்க அப்பா ரொம்ப சூப்பர், எனக்கு ஹீரோ.
<laughs> அடுத்தடுத்து அவங்க அந்த போட்டியில் கலந்துக்கிறணும் அப்படின்னு ஆர்வம் வந்துடும். அவங்களா அப்புறம் அதில் ஜெயிக்கணுன்ற அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடுவாங்க. முயற்சி பண்ணால் தானே, முயற்சிக்காமே இருந்துட்டா எப்படி நம்ம ஜெயிக்கிறது?
யூடியூப் ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஆரம்பித்து ஒரு 10-15 வீடியோ அவனாக போட்டிருந்தான். இன்றைக்கி சப்போர்ட் பண்ணி முயற்சி பண்ணி எல்லா விதத்துலேயும் கேட்டு எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு அவனாக ஐடியா கொடுத்து எல்லாம் பண்ணி இன்றைக்கி 3200 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கோம். அதுக்கெல்லாம் நீங்கள் தான் முழு ஆதரவு.
நன்றி.
பாருங்கள், வீடியோவெல்லாம் பாருங்கள். குறைகள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் மதிக்கு ரியாக்ஷன் தான் இன்னும் சரியாக வரல. ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும் வரல. அது கொஞ்சம் கட்டை சுத்தியில் வச்சு அடித்து சரி பண்ணணும்.
மதி
மதி, நீ கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வா, உன் முகத்துல நிழல் அடிக்குது.
அக்கா எடுத்து கொடுங்க. இப்போ தெரியுதா அவன் ஃபேஸு?
நான் தள்ளிக்க.
பிள்ளைகளுக்கெல்லாம் எழுத வேண்டியதெல்லாம் நிறையா இருக்கனால அவங்களும் அந்த பக்கம் வரல. அவங்களாம் எழுதுகிற வேலையில் இருக்காங்க.
எல்லா 12th 11த்துக்குலாம் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கு.
அம்மா
எல்லாரும் வீட்டில் உட்காந்து நல்லா படிங்க.
அவங்க கொஞ்சம் படிங்க.
நீங்கள் பாஸ் ஆகிறதுக்கு நாங்கள் வேண்டிக்கிறோம். எல்லாரும் நல்லா படித்து எல்லாரும் நல்ல மதிப்பெண் எடுக்கணுன்ட்டு நாங்கள் அன்பார் கேட்டுக்கிறோம்.
லைக்கு போடுங்க.
வாழ்க்கை
லைக் போட மாட்டீங்க.
லைக்கை போட்டு விட்டுருங்களா? அந்த ஒரு லைக் தான் நீ போட்டு விட்டுருங்க.
அந்த லைக்கு பட்டனில் கையை வச்சு ஒரு அமுக்கு அமுக்குங்க.
உங்க பொண்ணான கையால் அந்த லைக்கை டக்குன்னு தட்டி விட்டுருங்க.
இவ்வளோ பேர் லைவ்ல இருக்கீங்க, ஒரு லைக் கூட வரலையே. லைக்கோ கமெண்ட் அவ்வளோ வரல.
நீங்களும் பேசுங்களேன், ரிப்ளை பண்றோம். நம்ம பேசுங்க, ரிப்ளை பண்றோம்.
ரிப்ளை பண்ணுவோம். மதிவாணன் இருக்காரு ரிப்ளை பண்ணுறதுக்கு.
தள்ளி இருக்கிறதுனால என்ன வருதுன்னு தெரியலையே. பிஎஸ் மாப்பிள்ளை மதிக்கு எப்போதும் நம்ம சப்போர்ட் இருக்கு.
பார்ப்பது மரத்தை
Thank you. Mathi ஃபேஸ், என் ஃபேஸ்ல என்ன இருக்கு?
மாப்பிள்ளை கொஞ்சம் டேமேஜ்.
இந்த ஃபேஸ்க்குள்ள என்ன இருக்கு?
எப்போ நம்ம சப்போர்ட் இருக்கு. மூஞ்சி கொஞ்சம் டேமேஜ் இருக்குன்றாப்புல.
பிஎஸ் ஃபண்ட்ஸ் அவங்க யாரு? எனக்கு அவங்க சப்போர்ட் இருக்குன்னு இருக்காங்க. Thank you, thank you.
மிக்க நன்றி.
Mathi face அழகா இருக்குங்கிறீங்களா?
Mathi face
இல்லை இதை வச்சு என்னதான் பண்ண முடியுங்கிறீங்களா?
அயன் பாக்ஸ் ஆன் பண்ணி ஒரு தேய்ச்சோம்னா சரியாயிரும்.
அனைத்து நண்பர்களுக்கும், லைவ்ல வந்த நண்பர்களுக்கும், மெசேஜ் பண்ணவங்களுக்கும், இந்த லைக் மட்டும் ஏன் போட மாட்டீங்க? அந்த லைக்கை போட்டு விடுங்க நண்பர்களே.
எனக்கு அந்த இந்த லைக்கை உங்க பொண்ணான கையால தட்டி விட்டுருங்களேன். ரியாக்ஷன் ரியாக்ஷன் வரலையா அந்த மூஞ்சிக்கு?
வந்துச்சு பாருங்க. இப்ப பாருங்க பாருங்க. இப்ப பாருங்க.
அம்மா. என்ன பார்த்தா எனக்கு காமெடியா இருக்கு. பிஎஸ் ஃபன்ஸ் என்ன போட்டிருக்காங்க? உங்க பேரு பிஎஸ் ஃபன்ஸ், உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க ப்ளீஸ்.
சிரிக்கிறப்ப
அம்மா.
தூங்குற டைம் ஆச்சு.
பூஜா சுஜா.
சுஜா இன்னைக்கு காலையில தான் பார்த்தேன். சாயங்காலம் ஸ்கூல் விட்டு போகும்போது பார்த்தேன்.
ஓ, பூஜா உங்க அம்மாவா? அத்தை வந்திருக்காங்க வீட்டுல.
அத்தை மகத்தை பார்த்து லைவ்ல வந்திருக்காங்க.
எத்தனை நாள் ஆச்சு அத்தையை பார்த்து?
ஏ பூஜா ஃபிஃப்த்து படிக்கிறாடா? ஆமா ஃபிஃப்த்து.
ஆமா, என்னோட 3 இயர்ஸ் தானே இல்லாட்ட.
ஆமா 3 வருஷம் மம்மியோ, நீ ஒரு வருஷம் லேட்டு.
ஆமா, ஒரு வருஷம் தள்ளி போயிட்டு 8th படிக்க வேண்டியது. மாமா நானும் பார்த்தேன் மாமா பூஜா.
நானும் பார்த்தேன். ஆமா மாமாவை பார்த்து பேசினேன்ல, நான் பேசிட்டு தானே போனேன். கரெக்டாக ஸ்கூல் டைம் ஸ்கூல் விட்டு போயிட்டு இருந்தா பாப்பா. குட்டி பிள்ளையா இருந்த ஃபிஃப்த்து படிக்கிற, விறுவிறுவிறுன்னு வளர்ந்துருச்சு, காலம் ஓடிடுச்சு. மதிவாணன் சேனல் எல்லாம் வீடியோவும் பாரு, லைக் பண்ணுங்க.
என் சேனல் மட்டும் சொல்லக்கூடாது, அது தவறு. ஃபேமிலி சேனல்
எஸ் மாமா, தேங்க்யூடா செல்லக்குட்டி.
அவங்களே சொல்லிட்டாங்க.
ஃப்ரீயாக இருக்கல வாங்க மாமா வீட்டுக்கு. ம் ம் கண்டிப்பாக வாங்க.
வாங்க வாங்க, பக்கத்து சந்து தானே வீடு.
அடுத்த சந்து தான் வீடு. Okay okay.
மாடிக்கு வந்து பார்த்தா தெரியுமா?
ம் ம் மேலேயும் தெரியாது.
மாடிக்கு வந்து பார்த்தா தெரியுமா?
அந்த லாஸ்ட் சரவணோட தாண்டி அந்த சைடு போகணும், தெரியாது.
ஓ, உங்களுக்கா?
ஓகே, அனைவருக்கும் மணியாச்சு. குட் நைட் சொல்கிற டைம் ஆயிடுச்சு. Okay, good night. விடிகிற பொழுது அனைவருக்கும் நல்ல பொழுதாக விடியணும்னு கடவுளை வேண்டிக்கிறோம். Bye, good night, sweet dreams. Okay, good நைட்மா. Okay, good night.
Good night.